வணக்கம் கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்தில் வளம் நிறைந்த கவிதை உங்களுக்காக. இதோ அந்த கவிதை. கவிதை உயர்ந்தான் மனிதன் உணர்வில் தாழ்ந்தான். உயர்ந்தான் மனிதன் உணர்வில் தாழ்ந்தான். பட்டங்கள் பல பெற்றேன், புகழ்ச்சிகள் நான் கண்டேன், பணக்கார பட்டியலில் முதலிடம் நான் வந்தேன். பல சொத்துக்கு அதிபதியாய் பல நாட்டின் ஆளானேன். என்னைச் சுற்றி பணத்தின் பல பிம்பத்தை பார்த்தார்கள். பட்டங்கள் பல பெற்றேன், புகழ்ச்சிகள் நான் கண்டேன், பணக்கார பட்டியலில் முதலிடம் நான் வந்தேன். பல சொத்துக்கு அதிபதியாய் பல நாட்டின் ஆளானேன். என்னைச் சுற்றி பணத்தின் பல பிம்பத்தை பார்த்தார்கள். ஆனால் உண்மையான பாசத்தை வாங்க முடியவில்லை, அன்பின் ஆழத்தை காண முடியவில்லை. நல்ல நட்பும் நல்ல மனைவியும் நல்ல ஆரோக்கியமும் அழகும் பணத்தால் வாங்காத பரிசுகள் என பலமுறை உணர்ந்தேன். மனிதன் உயர்ந்தான், ஆனால் உணர்வில் தாழ்ந்தான். மரணம் வந்ததும் மண்ணோடு மண்ணாகிறான். ஆனால் உண்மையான பாசத்தை வாங்க முடியவில்லை, அன்பின் ஆழத்தை காண முடியவில்லை. நல்ல நட்பும் நல்ல மனைவியும் உடல் ஆரோக்கியமும் அழகும் பணத்தால் வாங்காத பரிசுகள் என பலமுறை உணர்ந்தேன். மனிதன் உயர்ந்தான், ஆனால் உணர்வில் தாழ்ந்தான். மரணம் வந்ததும் மண்ணோடு மண்ணாகிறான். மற்றவரை நேசிக்கும் மனதை கண்டவுடன் கடவுளாய் பார்த்தார்கள். மற்றவர்களுக்கு உதவும் போது மனித நேயத்தை மனமாறக் காட்டினார்கள். வாழ்க்கை என்பது வாங்குவது மட்டுமல்ல, வழங்குவதும் வாழ்க்கையே. பணம் கொடுக்கும் வசதி, அதனால் அன்பு தரும் அமைதி. வாழ்க்கையோர் பயணம், நேசம்தான் அதில் துணை. வாழ்க்கை என்பது வாங்குவது மட்டுமல்ல, வழங்குவதும் வாழ்க்கையே. பணம் கொடுக்கும் வசதி, அதனால் அன்பு தரும் அமைதி. வாழ்க்கையோர் பயணம், நேசம்தான் அதன் துணை. வாழ்க்கையோர் பயணம், நேசம்தான் அதன் துணை. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. முடிந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதையோடு சேர்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான கவிதைகள் ஏதும் இருந்தால் எழுதுவதற்கு கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்த முறை உங்களுக்காக அந்த கவிதை வரையப்படும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.